ஒரு மாலையை தொடுத்து கதம்பமாக கொடுக்குறது எல்லா சுவையும். பெரியவங்களாக இருக்காங்க, இன்றைய தலைமுறைக்கு இப்படியெல்லாம் பேச வேண்டும் அப்படின்ற வேகத்தோடு. ஏன்னா பேசும்போது புரிஞ்சால் போதும் சார். தெரிஞ்சதை பேசலாம், இல்லாட்டி தெரிஞ்சு கொண்டு பேசலாம், இல்லாட்டி தெரிந்த வரைக்கும் பேசலாம். ஆனால் சில தெரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் இங்கே வந்து இயல்பாக எவ்வளோ நேரத்துக்குள்ளே முடிக்கணும் அதை அவங்களே பார்த்துக்கிறாங்க. சிலர் பேசுவாங்க, புரியாது நம்மளுக்கு. மாப்பிள்ள நீ வந்து திருப்பெரும்பூர் வந்துரு நாளை காலையில். ஏ ரொம்ப தூரம்டா, 46 கிலோமீட்ரு. வேணா நீ இங்கே வந்துடுறியா? அதே தூரம் தானே சார். புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு ஒரு ஆள் சொன்னார், எனக்கு இன்ன வரைக்கும் புரியல சார். எனக்கு சம்சாரத்துக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது சார். பரவாயில்லையே பரவாயில்லையே, என்ன சார்? ரெண்டு பேருக்கும் ஒரே நல்ல கல்யாணம். இது எந்த ஒற்றுமை இல்லை சார் சேரும். இப்படி புரியாத பேச்சு கடையில் புரியுற மாதிரி பேசுகிறதே ஒரு அழகு. நிறையா பேர் அவர் ஒன்று சொல்லுவார், இவர் ஒன்று புரிஞ்சுக்கிடுவார். ஆனால் பெரியவங்க கைதட்டி அந்த இளைய தலைமுறை வாழ்த்துறதே பெரிய விஷயம். அவர் ரொம்ப வேதனையோடு பேசுகிறார். என்னங்க டென்ஷனாக இருக்கீங்க? பையன் கோமாவில் இருக்காங்க. நல்லதானுங்க, என்ன பேமெண்ட் வாங்குற, எவ்வளோ சம்பளம், எப்படி இருக்கு அக்கா மனசில் எப்படி? அவன் கோமான்றது ஒரு நாடு நினச்சி 40 நிமிஷம் பேசியிருக்கா சார். இப்போ எப்படி இருக்காரு? இன்கிரிமெண்ட் ஏதாவது இருக்கா? அவனே கைகால் விளங்காமல் கோமாவில் இருக்கேன். அடுத்து எங்கே போகிறாப்புல? இப்படி இருந்தார், இப்படி இருக்கும். இந்த பெறுவோருக்கும் தருவோருக்கும் சந்தனத்தை கொடுப்பவர் கை மணக்கும், வாங்குவோர் கை மணக்கும். அது மாதிரி நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கார். நீங்களும் அழகாக ரசிச்சிருக்கீங்க. ஆக மொத்தம் இந்த விழா மாமன்ற விழா எனக்கு ரொம்ப பிடிச்ச விழாவாக. ஏன்னா இந்த ஒரு வாரத்தில் நிறைய இடங்களை பேசுகிறேன், கல்யாண மண்டபத்தெல்லாம் பேசுகிறோம். ஆனால் அதை ரசிக்கிற இடத்துல சார் ஆசையாக பேச தோணும். அந்த அந்த வகையில் இந்த மேடையை அழகான மேடையாக மாற்றிருக்கு. ரொம்ப பணம் கொடுத்தாலும் நல்லா ரசிக்கல எப்படி சார் ஆகும்? எனக்கு முந்தின நாள் ஒரு ஃபோன் வந்துச்சு, சார் இந்த தடவை 75வது பெரிய விழாவை நடத்த போகிறோம். சரி சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்றார். எனக்கு சந்தோஷம், பரவாயில்ல. ஆமாம், ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டுருவோம், 5 ஸ்டார் ரூம். சரிங்க சார், ஒரு நல்ல பேச்சாளர் இருந்தால் சொல்லுங்களேன். சார் நானே செம்மறியாடா மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் மதுரையில், பார்த்தா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அது மாதிரி ஆயிடாமல் எல்லாமே இங்கே தரமான ஆட்கள், ஒவ்வொரு தனித்திறமை பெற்றவர்கள். இதில் என்ன ஒரு அழகுனா, அவரே ஒரு பெரிய நடுவர், ரொம்ப பேச்சால் அழைச்சிட்டு போகிறவர். ஆனால் எங்களை பேசிவிட்டு கீழே உட்கார்றாரு பார்த்தீங்களா? அதே போல் மருத்துவர் எதுவுமே தெரியாத மாதிரி. அதனால் என் வயசுக்கு தத்துவங்கள் கருத்துக்கள்லாம் நிறையா சொல்லணும்னு ஆசைப்பட்டால் கூட இருக்கிறவங்களாம் அவ்வளோ பெரிய கல்வியாளர், பேசி பேசியே பழக்கப்பட்டவர்கள். அதனால தான் என்ன நம்ம மக்கள் இந்த இடத்துல இருந்தவங்க நைட்டு தூங்கும்போது நிம்மதியாக தூங்கணும், அந்த வேலையை மட்டும் செஞ்சால் போதும் என்ற நோக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம். ஆரம்பிச்சிருக்கார் பிரமாதமாக. பார்த்தீங்களா, கேட்டிங்களாம்மா என்னென்ன செய்தி சொன்னார் பார்த்தீங்களா? வாங்க, நம்முடைய muthulakshmi அம்மா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம்.
பிறந்து சிறந்த மொழிகளுக்கு இடையில்
வாலி வைக்க சொன்னால் வைப்போம்.
இல்ல போதும்.
சரி,
பிறந்து சிறந்த மொழிகளுக்கிடையில் சிறந்தே பிறந்த என் தாய் தமிழே, நான் இறந்து பிறந்தாலும் மீண்டும் உன் மகளாக பிறக்க ஆசைப்படுகிறேன். மகிழ்ச்சிங்க. தமிழுக்கு வணக்கம் சொன்ன உடனே கைத்தட்டின ரசிகர் கூட்டம் இருக்கிற இடம்னா அது சேலம் மாநகரம் தான். இந்த ஊர்ல பட்டிமன்றம் பேசுறதுக்கு சத்தியமா எனக்கு காசு வேணாம் சார்.
இந்த மாதிரி லிஸ்ட்டில் ஒரு 7-8 பேர் தேவைப்படுது எங்களுக்கு.
சத்தியமா சொல்றேன், எனக்கு இந்த மேடையில பேசுறதுக்கு கையில காசு கொடுக்காதீங்க சார்.
ம்
எனக்கு காசு வேணாம், ஜிபே பண்ணுங்க சார், வாங்கிக்கிட்டு போறேன்னு பணிவோடு தெரிவிச்சுட்டு,
இதாங்க இந்த காலத்து ஆளுங்க, பார்த்தீங்களா?
இந்த மனம் மாமன்றத்தினுடைய தலைவராக இருந்து மருத்துவ உலகத்தில் 50 ஆண்டு கால 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சைகளை செவ்வனே செய்து மக்களை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மா மனிதர் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பாதம் தொட்டு வணங்கி, மனமாமன்றத்தினுடைய செயலாளராக இருந்து அந்த பொறுப்பை மட்டும் செவ்வனே செய்யாமல் எங்கள் பட்டிமன்ற உலகத்தில் நாங்கள் மேடையில் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்று எங்களை நெறிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அன்பு அண்ணன் கலையமுதன் அவர்களுக்கும் அன்பின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சார் நல்லா நிமிர்ந்து உட்காருங்க சார்.
ஏம்மா எது ஸ்கேன் எடுக்க போகிறீங்களா?
உங்களுக்காக ஒரு பஞ்ச டயலாக் எழுதிட்டு வந்திருக்கேன், நல்லா நிமிர்ந்து உட்காருங்க சார்.
ஆ
பப்ஸுக்கு 4 எண்டு, நம்ம சாப்பிட்ற பப்ஸுக்கு 4 எண்டு, சமோசாவுக்கு 3 எண்டு.
ஆ
ஆனா மதுரை முத்து சார் சொல்ற ப்ராப்பர்ட்டி காமெடிக்கு no end, no end, no end என்று
ம் எனக்கு காதில் மரமண்டு மரமண்டுன்ற மாதிரி இருக்கு. சரி.
அவர்களையும் வணங்கி, மார்கழி பெருவிழாவினுடைய பெருந்தகையாக இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கும், குகை அமைப்பினுடைய இலக்கிய காவலர் ஐயா அவர்களுக்கும், இங்கே அரங்கத்தில் நிரம்பி இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் அன்பின் வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன்.
ம்
அங்கேருந்து வந்து தம்பி அருண் வந்து வயல்வெளி காலத்துல இருந்த நிம்மதியும் பெருமையும் இந்த வாட்ஸ்அப் காலத்துல இல்லையே, வாட்ஸ்அப் காலத்துல இல்லையேன்னு ஏதோ பேசுறதுக்கு குறிப்பை மறந்துட்டு கூகுள்ல தேடிக்கிட்டு இருக்கான் மேடையில உட்காந்து.
ம்
இதெல்லாம் பொருந்துற பொய்யா இருக்கா சார்? எங்கேயாவது சோத்துல பூசணிக்காவை மறைக்கிறத நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அருண் மட்டும் சோத்துல குமிக்கி யானையையே மறைச்சிருவான். எவ்வளவு பேச்சு. நான் என்ன கேட்கிறேன், எங்களுக்கு தேதி கொடுத்தது அண்ணன் சொன்னாங்க, எனக்கு ரவிக்குமார் சார் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இதே நானும் வயல்வெளி காலத்துல தான் நான் பெருமையா நினைக்கிறேன்னு மாட்டு வண்டியை பிடிச்சி மாயத்துல இருந்து கிளம்பி இருந்தேன்னா இப்ப வர முடியுமா?
அவ்வளோதான்.
தம்பி விருத்தாச்சலத்துல இருந்து எதுக்கு தம்பி நீங்க பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸா பார்த்து ஏறுனீங்க?
நடந்து ஒடியார வேண்டியதானே? நான் அன்னைக்கு நடைதான் ஆரோக்கியம். என்னங்க நாங்க வயல்வெளி காலத்தை என்ன புறக்கணிச்சோம், சின்ன சின்ன மாற்றம் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான்.
பாயிண்ட் பாயிண்ட் பஸ்ஸில் ஏன் வந்தாருன்னா பாயிண்ட் பாயிண்டாக பேசுறதுக்கு தான்.
அதானே கரெக்டுங்க.
நீங்கள் சொல்லுவீன்னு பார்த்தேன். சரி, நான் என்கிட்ட மைக் இருக்கேன்னா நான் சொல்லேன். ம்
வயல்வெளி காலத்துல இருந்து சின்ன மாற்றம் பண்ணியிருக்கோம் வாட்ஸ்அப் காலம்.
ம்
அந்த காலத்துல இருந்து சில மாற்றம் பண்ணியிருக்கோம் இந்த காலம். இதுக்கு ஏன் தம்பிக்கு இவ்வளவு வைத்தறிச்சல்னு தெரியல.
ம் ம்
வயல்வெளி காலத்துல லைன்ல நின்று ஒரு பொருளை வாங்குவீங்க, வாட்ஸ்அப் காலத்துல ஆன்லைன்ல உடனே பொருள் வாங்குறோம். இது தப்பாங்க? வயல்வெளி காலத்துல சமைச்சு தட்டுல போட்டு சாப்பிட்டீங்க, நாங்க சமைச்சு நட்டுல போட்டுட்டு சாப்பிடுறோம்.
முடிஞ்சா?
இது என்னங்க தப்பு?
ஆ
அன்னைக்கு வயல்வெளி காலத்துல குக் பண்ணி சாப்பிட்டீங்க, நாங்க வாட்ஸ்அப் காலத்துல புக் பண்ணி சாப்பிடுறோம்.
ஆமாம், தகவலை போடுங்க, தப்பு இல்லை. நல்ல தகவலாக போட்டால் பரவாயில்ல. இந்த வருஷம் 25 பிறந்தோடனே 6 மணிக்கு கோயிலில் சாமி கும்பிட்டு 6:05க்கு வெளியே வரேன்.
ஏங்க நல்ல
டிங்குன்னு வாட்ஸ்அப்பில் முதல் செய்தி ஓப்பன் பண்ணி சந்தோஷமாக பார்க்குற ஒருத்தன் அனுப்பியிருக்கேன் சார். கிரேண்டரில் அரிசியை போட்டால் மாவு, வாயில் அரிசியை போட்டால் சாவு, வாழ்த்துக்கள் புத்தாண்டு. ஏன் வாயில் அரிசியை போட்டு ஒருத்தன் புத்தாண்டு வாழ்த்து சொல்லுவான் ஐயா?
சார்
அதான் இந்த காலத்து ஆள்.
அதை நகைச்சுவையா கடந்து வாங்க சார். அதை மெசேஜா ஏன் சார் பாக்குறீங்க?
எங்க வாயில் அரிசியை போடுற நகைச்சுவாங்க உங்களுக்கு? இது என்னங்க ரொம்ப கொடுமையான பேச்சாக இருக்குது.
ஏங்க அந்த காலத்துல வடிச்சு சாப்பிட்டீங்க, இந்த காலத்துல வறுத்து சாப்பிடுறோம், அவ்வளவுதானங்க வித்தியாசம்.
ம் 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 ம்
அந்த காலத்துல வலிச்சா புள்ள பிறந்துச்சு, இந்த காலத்துல கிழிச்சா புள்ள பிறக்குது. இதுல என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? உலகமே போன்ல இருக்கு, போன்ல இருக்கு. தயவு செஞ்சு இந்த டயலாக்க மாத்துங்க.
ம்
உலகமே போன்ல இருக்குன்னு பேசாதுங்க, போன்குள்ளதான் உலகம் இருக்கு அப்படி நினைச்சு பாருங்க.
உங்கள்கிட்ட படிக்கிறவெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களா?
எல்லா
ஆமாம், நீங்கள் காலேஜுக்கு போனால் தானே புறங்கிட்டு பட்டிமன்றத்துக்கே வந்துடுறீங்க.
சார் வயல்வெளி காலத்துல கைவீசி நடந்தீங்க, நாங்க கைபேசியோட நடக்கிறோம்.
ம் சார்.
ஜஸ்ட் இவ்வளவுதானங்க.
ம்
நடந்து போய் வேலை செஞ்சது வயல்வெளி காலம், நடக்கிறதையே வேலையா செய்யறது வாட்ஸ்அப் காலம். வாக்கிங் போறோம் இல்லையா?
ம்
இது எல்லாத்தையும் குறையாவே பார்க்காதீங்க. பார்த்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. ஒரு காலத்துல தான் எதையாவது ஒன்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குருநாதரை தேடி போகணும். ஆனா இன்னைக்கு மாதா பிதா கூகுள் தெய்வம், கூகுள் தெய்வம்.
ஓ, குருவை தூக்கிட்டீங்களா? ஓ
எது தெரியலையோ, ஏன்னா கூகுள் தான் கட்டை விரல் கேட்காத துரோணரா இருக்காரு.
ஆ,
துரோணாச்சாரியார் கூட வித்த கத்த தன்னுடைய மாணவன்ட்ட கட்டை விரலை கேட்டார் இல்லையா? ஆனா கட்டை விரல் கேட்காத துரோணாச்சாரியார்னா எங்க செல்போனு தான், எங்க வாட்ஸ்அப் தான். இது ஏன் உங்களுக்கு கஷ்டமா இருக்குங்க?
இதுதான் பேராசிரியர் நவீன மகாபாரதம் நடத்தியிருக்காங்க காலேஜில். என்ன ஆக போகிறேன்? இன்னொன்று மேடம், எல்லாம் சந்தோஷம் மேடம்.
வயல்
சின்ன வயசில் நாங்கள்லாம் அம்மா மிரட்டுவாங்க, அந்த பக்கம் போகாதப்பா, அந்த மரத்தில் முனி இருக்குது. நான் அப்பயே ஒரு நகைச்சுவை பண்ணிவிட்டேன் எங்கள் அம்மாட்ட.
சனி இருக்கு.
அந்த மரத்தில் முனி இருக்கா? அம்மா அடின்னு இருந்தால் முனி இருக்கத்தானம்மா செய்யும்.
ஆகா,
அதில் தான் எனக்கு 2 அடி விழுந்தது.
அதனால தான் உங்களுக்கு
ஏன் சொல்கிறேன்னா, பேய்னா அன்னைக்கு பயப்படும் சார். ஆனால் இன்றைக்கி பேய் படங்களாக எடுத்து எடுத்து எங்கள் பாப்பா டாடி பேய் படத்து போவோம் டாடி, பேயை பார்க்குறதுக்கு அவ்வளோ. வீட்டுக்கு நீங்கள் வீடு வாடகை கேட்டு போகிறேன் சார், எவ்வளோ சார்? 7000 ரூபா ஆகும் மாத வாடகை 7000 ரூபா. ஆனால் ஒரு கண்டிஷன் சார், வீட்டில் பேய் இருக்குது. அப்போ என்ன சொல்லுவேன், பதறி வரணும்ல, 7000 ரூபா கொடுக்க முடியாது, 6500 வச்சுக்கோங்க. இது ரொம்ப எதிர்பார்த்து சொன்னேன் இந்த நகைச்சுவையை. ஆனால் இப்படி அது பொய்த்து போகும்னு தெரிஞ்சிருந்தா இதை எனக்குள்ளே சொல்லி நானே சிரிச்சிருந்திருப்பேன். சரி பரவாயில்ல, ஒன்று வேஸ்ட்டாக தான் போகும். பேசுங்க மேடம். Sorry madam. ம் ம்
இல்லை சார். வயல்வெளி காலத்துல தொப்புள் கொடியை அறுத்து தாயத்து போட்டோம்.
ம் சரி.
வயல்வெளி காலத்துல தொப்புள் கொடியை அறுத்து தாயத்து போட்டோம். இப்ப தொப்புள் கொடியை அறுக்கிறத வீடியோவா போடுறோம் சார். இவ்வளவுதானே சார் வித்தியாசம். இதுல ஏன் இவ்வளோ பிரச்சனை இருக்கு சார்?
ம்
வயல்வெளி காலத்துக்கும் வாட்ஸ்அப் காலத்துக்கும் என்ன தெரியுமா முன்னேற்றம்?
ம்
அந்த காலத்துலலாம் யாருக்காவது ரத்த தானம் செய்யணும் அப்படின்னா வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்லுவாங்க, ரத்தம் கொடுக்க கூடாது, குலசாமிக்கு ஆவாது, அதனால உனக்கு வேற ஏதாவது வியாதி வந்துரும்னு எங்க தாத்தா சொல்லி வச்சாங்க, எங்க அப்பா சொல்லி வச்சாங்கங்கிற காலத்தை மாத்தி இன்னைக்கு யாருக்காவது உடம்பு முடியலன்னா ரத்தம் வேணும், A positive B positive O பாசிட்டிவ்னு பதிவிட்ட உடனே சண்முகா மருத்துவமனையை நோக்கி சமூக ஆர்வலர்கள் 100 பேர் வந்து நிக்கிறாங்கன்னா அதுக்கு இந்த வாட்ஸ்அப்பினுடைய அதீத வளர்ச்சி தானே சார். இன்னைக்கு 253 பேர் உறுப்பு தானம் பண்ணி இருக்கிறதா கூகுள்ல இருக்கு. அப்ப 253 பேர் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் தானம் பண்ணணுங்கிற மிகச்சிறந்த சமூக சிந்தனையை விதைக்கிறது இந்த வாட்ஸ்அப் காலம் தானே, இந்த காலம் தானே. இல்லைன்னு மறுக்க முடியுமாங்க? செல்போன் வந்த பிறகு ஒழுக்கம் கெட்டு போச்சு, மக்கள் எல்லாம் திசை மாறி போயிட்டு இருக்காங்க. செல்போன் வந்த பிறகு நிம்மதி போச்சுன்னு தயவு செஞ்சு அப்படி பார்க்காதீங்க. செல்போன் வந்த பிறகு ஒழுக்கம் அப்படியே தான் இருக்கு. மெரினால ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த பொழுது வெறும் 20-20 மட்டுமே சந்தித்திருக்கக்கூடிய அந்த மெரினா கடற்கரையில ஒரு ஒழுக்க மீறல் கூட இல்லாம இளைஞர்கள் ஒழுக்கத்தோட அந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போனாங்கன்னா எங்கேயும் ஒழுக்க மீறல் எங்க தாத்தா சொல்லி கொடுத்தது எங்கிட்ட தான் இருக்கு, என் பாட்டி சொல்லி கொடுத்தது எங்கிட்ட தான் இருக்கு. வைத்திய நிலைகளை நாங்க என்ன குறைஞ்சு போயிட்டோம்? அன்னைக்கு இருக்கக்கூடிய இப்ப தொடக்கத்துல சொல்லும் பொழுது கூட தலைவர் ஐயா அவர்களை சொல்லும் பொழுது அதிநவீன முறையில் மருத்துவத்தை எடுத்து செல்லக்கூடியவர்னு சொன்னாங்கல்ல. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் வரவேற்கத்தக்கதுன்னா ஏன் இவங்களுக்கு வாட்ஸ்அப் காலம்னு சொல்லக்கூடிய இந்த காலம் பொறாமையா தோணுதுன்னு தெரியல. நாங்க கபசுர குடிநீர் வச்சு தானே குடிச்சோம் கொரோனா காலத்துல. நான் என்ன கேட்கிறேன், நீங்க வயல்வெளி காலத்தை மட்டுமே நம்பி இருந்தா அப்ப கபசுர குடிநீரோட விட்டுருக்கணும்ல. ஏன் தடுப்பூசி 1, தடுப்பூசி 2, ஏன் பூஸ்டர் வரலன்னு தேடி தேடி போட்டோம்?
அதுல இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைவின் காரணமா அடுத்ததும் பாதுகாப்பை பண்ணிக்கிட்டோம்ல.
ம் ம்
அந்த காலத்துல இருக்கக்கூடிய முறைகள் எதுவுமே இந்த காலத்துல மாறல சார்.
ம்
எங்க தாத்தா தான் எங்க பாட்டிக்கு தாலி கட்டினார்
ஆச்சரியமா இருக்கே, இதில் எங்கேயுமே நடக்காது, கொடுமையாவில் இருந்திருக்கு.
அந்த காலம், அந்த காலம் சார்.
ஆ,
அதே எங்க அப்பா தான் எங்க அம்மாவுக்கு தாலி கட்டினார்.
யாரு இது பெருங்கொடுமையாவில் இருக்கு.
என் புருஷன் தான் எனக்கு தாலி கட்டி இருக்காரு.
நாங்கள் கிளம்புறோம் மேடம், இப்படி பட்டிமன்றம் நடத்தி பொழைக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது மேடம்.
ஏன் பையன் சார் எதுவுமே மாறல சார், எல்லாம் அப்படியே தான் இருக்கு.
நான் 100 நாள் வேலை கூட பார்த்து பொழைச்சிக்கிறேன். ஆ
அப்புறம் ஏன் வாட்ஸ்அப் காலத்தை நீங்க வெறுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல சார்.
ஆ டாக்டர் இருக்கிறனால சொல்கிறேன் நான்.
இன்னைக்கு ஒரு
எனக்கும் முத முத குழந்தை பிறக்கிறப்ப டாக்டர் கூப்பிட்டு நீங்கள் பேசுனால சொல்கிறேன், உங்கள் தாத்தா உங்கள் பாட்டி தாலி கட்டினார் இல்லையா, அது மாதிரி சம்பவம் எனக்கு ஒன்று நடந்துச்சு.
ஆமாங்க சார்,
டாக்டர் உட்கார வச்சுட்டு, முத்து கங்க்ராச்சுலேஷன், உங்களுக்கு என்ன குழந்தை தெரியுமா அப்படின்னார். சார் எது குழந்தை, எந்த குழந்தையாக இருந்தாலும் சந்தோஷம், அதானே சார் சட்டம், சந்தோஷம் சார் அப்படி சொல்லாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு ஆம்பளை பையன், தவறுனா பொம்பளை பிள்ளை,
இவ்வளோ விவரமா இருக்காங்க பாருங்க
அப்புறம் நான் செம்மறி ஆட்டிக்குட்டி வந்து பிறக்கும், அது மாதிரி இருக்கு இவங்க. என் தாத்தா வந்து பாட்டிக்கு தாலி கட்டினார், அதுக்கு ஒரு 13 பேர் கை தட்டுறீங்க.
சார்.
ம் ஆ
எதுவுமே மாறல சார். இன்னைக்கு நம்ம வீட்டு பெண் குழந்தைங்க வெளியில போறாங்க, சூழல் காரணமா வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா பாதுகாப்புக்காக இதே மொபைல்ல தான் காவலன் SOSங்கிற ஒரு ஆப்பை கவர்மெண்டே நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா இதை விட வளர்ச்சியும் பாதுகாப்பும் என்ன சார் இருக்க முடியும்?
ம்
அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய குடும்பத்து பெண்கள், அதாவது இல்லத்தரசிகளுக்கு ஒரே ஒரு டிப்ஸ் சொல்றேன். வீட்டுக்காரு காலையில எழுந்திருச்சு வெளில போனார்னா அடிக்கடி ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்க, எப்ப வருவீங்க, எங்க இருக்கீங்க, எப்ப வருவீங்கன்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஏன்னா கணவர் எங்க போறாரு எங்க வராருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆப் இருக்கு. அதை டவுன்லோட் பண்ணி அவரு மொபைல்ல அவருக்கே தெரியாம வச்சிருங்க. அவர் எங்க போனாலும் நமக்கு மேப் வந்துடும்.
ம்
இந்த ஐடியாலஜிலாம் அன்னைக்கு தாத்தா எங்க போறாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, இன்னைக்கு ஏன் வீட்டுக்காரு எங்க இருக்காருங்கிறத நான் கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? இது அட்வான்ஸ் இல்லையா சார்?
ம்
ஒரு காலத்துல நம்ம வீட்டுல ஏரோப்ளேன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க பாட்டி எங்க அம்மா காலம்லாம் ஓடி வந்து முத்தத்துல நின்று இப்படி அண்ணாந்து பார்ப்பாங்க, ஐ ஏரோப்ளேன் போகுதுன்னு வியந்த காலம் போய் இன்னைக்கு ஏரோப்ளேன் போகுதுன்னா நம்ம வீட்டில் உள்ள பாட்டி ஓடி வந்து அண்ணாந்து பார்த்து இந்த ஏரோப்ளேனை என் பேத்தி தான் ஓட்டுறாங்கிற அளவு பெண் விடுதலை உச்சம் தொற்றுக்குன்னா அது வயல்வெளி காலத்துல இல்ல, வாட்ஸ்அப் காலத்துல தான். அதை தான் ஒரு கவிஞன் சொன்னா, எண்ணிலா துறையிலும் பெண்ணில்லா துறை இல்லைன்னு பெருமைப்பட்டாங்கன்னா அதுக்கு சாட்சி இதை விட வேற என்ன சார் இருக்க முடியும்னா நான் ஒரு நிமிஷத்துல நிறைவு செய்யறேன் சார்.
ம்
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2025 காஷ்மீர் பல்காகம் போர் மிகப்பெரிய அளவில் நடந்துச்சு இல்லையா? அந்த போர்ல எதிராளிகளை வீழ்த்துறதுக்காக 2 பெண் சிங்கங்கள் சிந்தூர் ஆபரேஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு ராணுவத்தில் எனக்கான இடத்தை நான் நிலைநாட்டுவேன்னு ஒரு பெண் எழுந்து நிற்கிறான்னா இந்த வளர்ச்சி இந்த காலத்துல சார். அந்த காலத்துல அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்குங்கிற நிலை மாற்றியது இந்த காலம் இல்லையா? விவசாயம் இல்லை இல்லைன்னு தயவு செஞ்சு பேசாதீங்க. இன்னைக்கு நவீன விவசாயங்கள் வந்துருச்சு. அது எப்படின்னு என் தம்பிக்கு தெரியணும் அப்படின்னா நடிகர் நெப்போலியன் பண்ணக்கூடிய விவசாய யூடியூபை பாருங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் விவசாயம் நிறைந்திருக்கு, மாற்றம் இல்லை. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்யறேன் சார். இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான வழி என்ன வழி சார்? இந்த உலகத்திலேயே ரொம்ப கொடுமையான வழி என்ன வழி தெரியுமா?
தாய்
பிரசவ வழின்னு சொல்லுவாங்க.
ம்.
கிடையாது சார். இந்த உலகத்திலே ரொம்ப கொடுமையான வழி எது தெரியுமா? பிரசவிக்காத வழி. இந்த மலடிங்கிற ஒரு சொல்லுல சிக்கி சின்ன பின்னமாயி என் TAMIL இனமான இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் பட்ட பாட்டை எல்லாம் இனி மலடிங்கிற ஒரு சொல்லாட்சியே என் பெண் சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் நிறைய வந்து மலடிங்கிற சொல்ல வேரோடு அறுத்திருக்காங்கன்னா இதை விட இன்றைய காலத்திற்கான சாதனை எதை சொல்லணும் அப்படின்னு நான் கேட்டுட்டு எதிராளி அடுத்து பேசக்கூடியவரை, ஒரு காலத்துல சில பேருக்கு மட்டும் எல்லாம் கிடைத்தது, ஒரு காலத்துல சில பேருக்கு மட்டும் எல்லாம் கிடைத்தது, சில பேருக்கு எதுவும் கிடைக்கவில்லை. அதுதான் பாரதி எழுதுனா எல்லாரும் எல்லாமே பெற வேண்டும் அப்படின்னு. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய நூற்றாண்டுல, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலத்துல எல்லாரும் எல்லாம் பெறக்கூடிய சமத்துவம் இருக்கக்கூடியது இந்த காலம்தான், வாட்ஸ்அப் காலம்தான். இந்த காலம் சவாலானது. கல்வித்துறையாக இருந்தாலும், விண்வெளித்துறையாக இருந்தாலும், விளையாட்டுத்துறையாக இருந்தாலும், மருத்துவத்துறையாக இருந்தாலும், விவசாயத்துறையாக இருந்தாலும் எல்லா துறைகளும் சவாலானது. அனைத்து துறைகளும் அனைவரும் சாதிக்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அது இந்த காலம்தான், வயல்வெளி காலம்தான் சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.